விழாவினை சிறப்பிக்க வருகை தந்த பத்தமடை ஃபுட் இன்ஜின் நண்பர்கள் மற்றும் செவல் டிசி கின்சிலின் அவர்கள் அனைவரையும் மனமாற நன்றி செலுத்துகிறோம். இந்த இரு அணியினரையும் அறிமுகப்படுத்த நமது மண்ணின் மைந்தர்கள் மார்ஷல் சவுந்தரராஜ் இருவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த ஆட்டத்தை துவக்கி வைக்க நமது மண்ணின் மைந்தர்கள் மார்ஷல் மற்றும் சவுந்தரராஜ் அவர்களை
Myntra, it's you 2.0.
இத்துடன்
திரு பால்துறை பால்துறைங்களா?
இத்துடன் அணியின் வருகை பதிவு நிறைவு பெற்றது. இத்துடன் அணிகளின் வருகை பதிவு நிறைவு பெற்றது. யாரும் தயவு செய்து இனிமேல் யாரும் வருகை பதிவு செய்ய வேண்டாம்.
ஃப்ரீடம் பாய் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியின் முன்னாள் கேப்டன் ஜி ஜான் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். ஜி ஜான்.
அடுத்த ஆட்டமாக முத்துசாமி பிரதர்ஸ் குறிச்சிக்குளம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். முத்துசாமி பிரதர்ஸ் குறிச்சிக்குளம், அதனைத் தொடர்ந்து கோல்டன் பர்னிச்சர் உலகன்குளம்.
ஜி ஜான் அவர்களை எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம்.
ஆமா, மைக்கே ஆஃப் பண்ணு. சொல்லு சும்மா அப்படியே கதை விட்டு லைவ் எடுப்பேன்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக முத்துசாமி பிரதர்ஸ் குறிஞ்சிக்குளம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். முத்துசாமி பிரதர்ஸ் குறிஞ்சிக்குளம். அதனைத் தொடர்ந்து கோல்டன் பர்னிச்சர் அகஸ்தியர்பட்டி உலகன்குளம்.
அடுத்த மேட்ச் சொல்லு. பாரு, வந்துருவேன். நீ நாளைக்கு கோயில் போக வேண்டி சர்ச்சு போயிட்டு போகிறோம். நீ லைவ் பாரு, லைவ் பாரு, லைவ். நான் எதுக்கு அவன் நீ லைவ் மட்டும் பாரு.
ஆட்டத்தில் ஒரு சிறிய மாற்றம். அடுத்த போட்டியாக கோல்டன் பர்னிச்சர்
கோல்டன் பர்னிச்சர் அகஸ்தியர்பட்டி உலகன்குளம். அடுத்த ஆட்டமாக கோல்டன் பர்னிச்சர் அகஸ்தியர்பட்டியும் அதனை எதிர்த்தாடும் உலகன்குளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டத்தில் சிறிய மாற்றம். இதனைத் தொடர்ந்து கோல்டன் பர்னிச்சர் அகஸ்தியர்பட்டி உலகன்குளம்.
நான் கட்டடி நல்லா அடிப்பாங்களால, சும்மா கட்டடி அடிப்பாங்களா?
புலவன்பட்டி தரூர். நான்காவது போட்டியாக புலவன்பட்டி தரூர் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். புலவன்பட்டி தரூர்.
அடுத்த ஆட்டமாக கோல்டன் பர்னிச்சர் அகஸ்தியர்பட்டி அதனை எதிர்த்தாடும் உலகன்குளம். கோல்டன் பர்னிச்சர் அகஸ்தியர்பட்டி உலகன்குளம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid.
Third raid.
Kabaddi போட்டியை சிறப்பாக ரசித்துக் கொண்டிருக்கும் மேலப்பொருணை சேர்ந்த
கொட்டாங்குச்சி அணியினருக்கு third raid.
Singapandi தொழிலதிபர் அவர்களுக்கு குணசீலன் அவர்கள் பொன்னாடை அணிப்பார். ஜான் அவர்கள் பொன்னாடை அணிப்பார்கள்.
Raider down.
Photo எடுப்பாங்கல்ல, எங்க வா,
ஆட்டத்தில் ஒரு சிறிய மாற்றம். அடுத்த போட்டி முத்துசாமி பிரதர்ஸ் மற்றும் குறிஞ்சிக்குளம் இப்போதைக்கு கிடையாது. அடுத்த ஆட்டமாக கோல்டன் பர்னிச்சர் மற்றும் உலகன்குளம் அணியினர் தயார் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து புலவன்பட்டி கரூர் தரூர்.
Golden furniture Ulagankulam. அடுத்த ஆட்டமாக கோல்டன் பர்னிச்சர் உலகன்குளம்.
Third raid. Mavadi அணியினருக்கு தேர்ட் ரைட்.
குறிச்சிக்குளம் அணியின் கேப்டன் மேடை அருகே வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். குறிச்சிக்குளம் அணியின் கேப்டன் மேடை அருகே வரவும்.
அருமையான டிஃபென்ஸ், அருமையான டிஃபென்ஸ். இரு அணியினர்களும் சம வெற்றி புள்ளி 4-4.
இந்த கபடி மேட்சை நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த நமது மேல உப்பூரணியின் ஜி சின்னத்துறை அவர்களுக்கு ஃப்ரீடம் பாய்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் மூலமாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் முதல் பரிசு 20,000 வழங்கி
சைடு சேஞ்ச். இதுவரை ஆடிய ஆட்டத்தில் இரு அணியினர்களும் சம வெற்றி புள்ளி 4-4.
குறிச்சிக்குளம் அணியின் கேப்டன் உடன் பரிசுகள் கேட்டவுடன் வாரி வழங்கிய நமது மண்ணின் மைந்தர்கள் திரு we Samuel Thangaraj தலைமை ஆசிரியர் தெய்வநாயகப்பேரி அவர்களை நமது ஃப்ரீடம் பாய்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். குறிச்சிக்குளம் கேப்டன் கொஞ்சம் மேடை ஏறி வாங்கினேன். அண்ணா குறிச்சிக்குளம் கேப்டன்,
குறிஞ்சிக்குளம் கேப்டன் மேலேறிய வரவும். ஒரு வெற்றி புள்ளி தமிழாகுறிச்சி அணியினருக்கு. ஒரு வெற்றி புள்ளி தமிழாகுறிச்சி. குட்டை கபாடி கிளப் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
அண்ணா குறிஞ்சிக்குளம் கேப்டன் கொஞ்சம் வாங்கினேன். குறிஞ்சிக்குளம் கேப்டன் ஸ்டேஜ் இருக்க உடனே வாங்க.
இரு அணியினர்களும் 5-5 சம வெற்றி புள்ளிகள்.
அடுத்த ஆட்டமாக கோல்டன் பர்னிச்சர் அகஸ்தியர்பட்டி அதனை எதிர்த்தாடும் உலகன்குளம்.
தேர்ட் ரைட் Thamilakurichi அணியினருக்கு தேர்ட் ரைட். தேர்ட் ரைட் தமது அணிக்காக 25 ஜெர்சி நம்பர். அருமையான ரைட் ரவுண்ட் 1 வெற்றி புள்ளி.
அடுத்த ஆட்டமாக கோல்டன் பர்னிச்சர் அகஸ்தியர்பட்டி உலகன்குளம்.
7க்கு 5. மாவடி 7, Thamilakurichi 5.
கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
அண்ணா, கடைசி 3 நிமிடம். கோல்டன் பர்னிச்சர் அகஸ்தியர்பட்டி உலகன்குளம் உடனடியாக கிரவுண்ட் அருகே வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
மாவடி 7, Thamilakurichi 5.
golden Furniture உலகன்குளம்.
3 வெற்றி புள்ளிகள் முன்னிலை மாவடி.
தேர்ட் ரைட் மாவடி அணியினருக்கு தேர்ட் ரைட். அருமையான டிஃபென்ஸ். தமிழாட்சி அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. கமிட்டியை சார்ந்த பீட்டர் மாம்ஸ் எங்க இருந்தாலும் ஆடுகளம் அருகே வரவும். பீட்டர் ஒரு வெற்றி புள்ளி மாவடி.
அடுத்த ஆட்டமாக கோல்டன் பர்னிச்சர் அகஸ்தியர்பட்டி உலகன்குளம், அதனைத் தொடர்ந்து புலவன்பட்டி தரூர்.
8-6.
அடுத்த ஆட்டமாக கோல்டன் பர்னிச்சர் அகஸ்தியர்பட்டியும் அதனை எதிர்த்து ஆடும் உலகன்குளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். அதற்கு அடுத்த மேட்சாக புலவன்பட்டி தரூர் கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
மாவடி 8, மாவடி 8, Thamilakurichi 6. 8க்கு 6, 2 வெற்றி புள்ளிகள் முன்னிலை மாவடி. ஒரு வெற்றி புள்ளி Thamilakurichi அணியினருக்கு. 7க்கு 8, 7க்கு 8, ஒரு வெற்றி புள்ளி மாவடி முன்னிலை. மாவடி 8 7, Thamilakurichi அணியினர் 7. புள்ளிகள் வித்தியாசம் 1.
இந்த ஆட்டமானது உள்ளூர் ஆட்டக்காரர்களுக்கு மட்டுமே அனுமதிக்கப்பட்ட ஆட்டம். உள்ளூர் ஆட்டக்காரர்கள் மட்டுமே விளையாட அனுமதிக்கப்படுவர்.
ஒரு வெற்றி புள்ளி Thamilakurichi அணியினருக்கு. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள். இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள். 5-5 ரைடு. 3-3 ரைடுகள்.
அடுத்த ஆட்டமாக கோல்டன் பர்னிச்சர் அகஸ்தியர்பட்டி உலகன்குளம், அதனைத் தொடர்ந்து புலவன்பட்டி தரூர்.
அவரு காலையில தான் வருவார். அவர் ஒரு 6 மணிக்கு வர சொல்லு. எப்படி 10 மணி வரைக்கும் கணக்காதா? எப்படி அவர் ஒரு 6 மணிக்கு வரேன்னு
அடுத்த மேட்சாக கோல்டன் பர்னிச்சர் அகஸ்தியர்பட்டி உலகன்குளம். கிரவுண்ட் பக்கத்துல வந்துருங்கன்னா கோல்டன் பர்னிச்சர் உலகன்குளம்.
ஒரு வெற்றி புள்ளி மாவடி. வாழ்வா சாவா, 3-3 ரைடுகள். ஒரு வெற்றி புள்ளி மாவடி. மாவடி 2, Thamilakurichi 0. 2க்கு 0. 26 ஜெர்சி நம்பர் 26 இரண்டாவது ரைடு.
ஒரு போனை தான் டக்குன்னு போடலாம் தெரியுமா? இருக்க வளர்த்து.
4 வெற்றி புள்ளிகள். 4 வெற்றி புள்ளிகள் மாவடி அணியினருக்கு. 4 வெற்றி புள்ளிகள். 4 வெற்றி புள்ளிகள்.
அதான் முடிஞ்சு சார். இனிமே என்ன செய்ய முடியும்? இவ்வளோ பாயிண்ட் அப்போ 2 பாயிண்ட், இப்போ 4 6 பாயிண்ட்.
ஒரு
கோல்டன் பர்னிச்சர் உலகம் கிளப் இரு அணிகளும் உடனடியாக கிரவுண்ட் அருகே வாங்க.
கை கொடுக்க போனீங்க.